என் பேர் பிரபாருங்க. நாமக்கல் ஸ்ரீ செல்வநகர் கைவினை தொழில் தான். இங்கே நம்ம கிரீன் பார்க் ஸ்கூல் பார்த்தா சத்தியநகரில் இருக்குங்க. எங்கள் குடோன் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா அரடியிலேருந்து பத்தடி வரைக்கும் செய்கிறாங்க. இது வந்து எங்கள் குலத்தொழில இது மண்பாண்டம் செய்கிறது தான். எங்கள் தாத்தா காலத்துலேருந்து செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் எல்லாம் பலகையில வந்து கொடுத்து களிமண்ணில் செஞ்சு கொடுத்து வாங்கிட்டு போவாங்க சின்ன விநாயகர்லாம். அதுக்கப்புறம் அச்சு பிள்ளையார் வந்து, அதுக்கப்புறம் நாளோட மாற்றங்கள் வர கலர் பிள்ளையார் அதிகமாக வந்து இப்போ கலர் பிள்ளையார் நிறையா கேட்குறாங்க. நம்ம இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மூணு அடி வரைக்கும் களிமண்ணாதான், நாலு அடியிலேருந்து பத்து அடி வரைக்கும் கிழங்கு மாவு, பேப்பர் கூழ் எல்லாம் கலந்து செய்கிறாங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அதிகமாக ஆர்டர் வரது வந்துட்டு இருக்குது. நம்ம நாமக்கல் சுற்றுவட்டார பகுதி எல்லாமே இங்கிருந்து வராங்க. திருச்சி, சேலம், கரூர், இப்போ இங்க துறையூர், பௌத்திரம், இங்க எல்லா சைடும் இருந்து வராங்க. இப்போ ஆர்டர்களும் நிறைய இது இப்போ எங்களுக்கு வந்து செய்ய முடியாத சூழ்நிலை எல்லாம் இது வந்தாங்க. அந்த டைம் வந்து எங்களுக்கு இந்த இப்போ என்ன வர இருபத்தி ஏழாம் தேதி Vinayagar சதுர்த்தினால ஷார்ட் டைம்னாக்கா இன்னும் எங்களுக்கு ஆர்டர் நிறையா தான் இருக்குது. எங்களால் செய்ய முடியல. எங்களால் குறைஞ்ச ஒரு முந்நூறு சிலையை செஞ்சு வச்சிருக்கிறோம். அதுக்கு மேலே எங்களால் முடியும்னா இன்னும் நாங்கள் முன்னாடியே நாலு ஆறு மாசத்துக்கு முன்னாடியே ஸ்டார்ட் பண்ணோம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா இது பெரிய பீஸ் வந்து பத்தடி வரைக்கும் கிழங்கு மாவு தான். இதை வந்து யா சிங்க வாகனம், சிவன் பார்வதி, நந்தி வாகனம், இந்த மாதிரி பல வாகனம் செய்யறோம். மக்கள் அதிகமா விரும்புறது சிங்க வாகனம் வந்து அதிகமா விரும்புறாங்க. இப்போ இது வந்து நாங்க சுற்றுச்சூழலுக்கு மாசுபடாத வகையில எல்லாமே கவர்மெண்ட் அப்ரூவல் என்ன கொடுக்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி இங்க Vinayagar ரெடி பண்றோங்க. இங்க சுற்று நாமக்கல், ராசிபுரம், சேலம், கரூர், திருச்சி, துறையூர், தொட்டியம், முசிறி, இந்த சுற்றுவட்டார பகுதி எல்லாமே வராங்க. நாம வே பரமத்தி வேலூர் இங்க எல்லாமே வராங்க. ஹோல்சேல் வியாபாரிகளும் வாங்கிட்டு போறாங்க. ஊருக்குள்ள வைக்கிறாங்க, சிலை வைக்கிறாங்க, அவங்களும் வந்து வாங்கிட்டு போய் பண்றாங்க, எல்லாமே பண்றாங்க. நாங்க ஹோல்சேலாவும் இங்க இருந்து பண்ணிட்டு இருக்கிறோம். இதை இங்க வந்து நூறு ரூபாயில இருந்து முப்பதாயிரம் வரைக்கும் ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணிருக்கிறாங்க.